1147 இடம் இருக்கு. 1147 இடம் இருக்கு. எங்க மெடிக்கல் காலேஜ்லையா தெரியலையே. AC, washing machine, grinder, table, fan 2 இருக்கு. புது வீடு 50,000 அட்வான்ஸ் இருக்கு. நாங்கள் ஜக்காத்து கொடுக்கணுமா? அவங்கள்ட்ட இருக்கிறத லிஸ்ட் போடுறாங்க. எங்கள்கிட்ட என்னெல்லாம் இருக்குது தெரியுமா? 1147 சதுர அடி இடம் இருக்கு. ஓகே, இருந்தாலும் 1147 இருக்குன்னொன்னே என்ன இருக்குது? லட்டு இருக்கா, புந்தி இருக்கா, அல்லது வந்திருக்கிறவங்களுக்கு வேற எதுவும் கிஃப்ட் இருக்கா என்னன்னு தெரியலன்னு யோசிச்சோம். முடிஞ்ச உடனே தெரிஞ்சிருச்சு. 1147 சதுர அடியில் இடம் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறோம். AC, washing machine, grinder, table fan, புது வீடு, 50,000 ரூபா அட்வான்ஸ், புதுசாக வீடெல்லாம் வச்சுருக்காங்க, புது வீடு, 50,000 ரூபா அட்வான்ஸ் வேறு அது இருக்குது. ஒருவேளை புது வீடுங்க, புது வீடுக்கு அட்வான்ஸ் 50,000 வாடகை வீட்டுக்கு தானே, வாடகைக்கு வீட்டை கொடுத்து அங்கேருந்து 50,000 வாங்கி வச்சிருக்காரு. சரி, இது ஓகே, இதுக்கு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த 50,000 இவருக்குள்ள 50,000 இல்லை. ஜக்காத் எதுலன்னு கேட்டா நீங்கள் எதை உடமையாக்கி இருக்கிறீர்களோ அதில் தான் ஜக்காத்துட்டான். உங்களுக்கு எது சொந்தமோ அதுக்கு தான் ஜக்காத். இந்த 50,000 உங்களுக்கு சொந்தம் இல்லை, அவருக்குள்ள. அவர் போகும்போது கேட்பாரு, கொடுத்துடணும். அதனால நீங்க இதுக்கு ஜக்காத்து கொடுக்க தேவையில்லை. மற்றபடி உங்களுடைய சொத்து, நிலம், ஃபேனு, அது இது, லொட்டு லொசுக்குன்னு உங்களுக்கு பொருட்கள் செல்வம்னு என்னெல்லாம் இருக்கோ எல்லா செல்வத்தையும் கால்குலேட் பண்ணி அதுல இருந்து 2.5% நீங்க ஜக்காத்து கொடுக்கணும். எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஃபேனுக்கு கொடுக்கணுமா? எல்லாம் தான். சில பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இல்லை நம்ம பயன்படுத்துகிற பொருட்களுக்கு தேவையில்லை, குடியிருக்கிற வீட்டுக்கு தேவையில்லை, ஓட்டிக்கிட்டு போற வாகனத்துக்கு தேவையில்லை, அதையெல்லாம் கழிச்சுட்டு அதை தாண்டி என்ன இருக்கோ அதுக்கு கொடுத்தா போதுங்கிறாங்க. அது சரியான நிலை அல்ல. உங்களின் செல்வத்திற்கு ஜக்காத்து கொடுங்க. இதுதான் QURAN சொல்ற செய்தி. ஹுத்மின் அம்வாலிஹிம் சதகா, அவர்களின் செல்வத்திலிருந்து ஜக்காத்தை எடுத்து விடுவீராக. அப்ப இதெல்லாம் உங்க செல்வம் தான். ஃபேனு பக்கத்து வீட்டுக்கார செல்வம் இல்லை, உங்க செல்வம் தானே. வாஷிங் மிஷின் உங்க வீட்டு செல்வம் தானே. அப்ப எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி அதுக்கு ஒரு மதிப்பு போட்டு அந்த மதிப்புக்கு ஏற்ப 2.5% நீங்க ஜக்காத்து கொடுத்து விட வேண்டும். 30,000 ரூபாய் சம்பளம் வாங்கினா 30,000 கொடுக்கணுமான்னு கேட்குறாங்க. 30,000 ஆல்ரெடி நமக்கு கொஞ்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே ஒரு 30,000 40,000 கையில இருக்குது. இப்போ ஒரு 30,000 ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க ஜக்காத்து கொடுக்க வேண்டிய ஆளாயிருவீங்க. மொத்த ப்ராப்பர்ட்டியே இன்னைக்கு களைச்சி எடுத்து மொத்தத்தையும் எல்லாம் சேர்த்து பார்த்தா மொத்தமே இன்னைக்கு என் கையில 30,000னா நீங்க ஜக்காத்து கொடுக்க வேண்டிய ஆள் இல்லை, வாங்குறதுக்கு தகுதியான ஆள். முதல்ல நீங்க அந்த வட்டியிலிருந்து வெளியே வரணும். நீங்க ஜக்காத்தை பத்தி சிந்திக்க கூடாது. நம்ம ஜக்காத்து கொடுப்பதா என்பதை சிந்திப்பதை விட, நீங்க சொல்லிட்டீங்க, ஆனா சொல்லப்படாம மக்கள் அதில் தான் உட்கார்ந்துருக்கோம். எவ்வளவு பெரிய சிக்கல், எவ்வளவு பெரிய பாவத்தில், பாவங்கிற மட்டும் நீங்க யோசிக்கிற அதை தாண்டி அதனால் உங்களுக்கு ஏற்படுத்துகிற பொருளாதார இழப்புகளை யோசிங்க, நீங்க மீண்டு வந்துருவீங்க. நீங்க மீள்வதற்கு நீங்க சம்பாதிச்சு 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 வட்டி கட்டிக்கிட்டே இருப்பீங்க. எத்தனை பேர் பார்க்குறோம் கண்ணுக்கு முன்னாடி, வாங்கி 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 வட்டியில போய் விழுந்து கடைசியில வட்டி குட்டி போட்டு கட்ட முடியாம முதலையும் இழந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் தான் பெரும்பாலும் ஏற்படுகிறது. அதனால உடனே சுதாரிங்க. குறைந்த வேற ஏதாவது கொஞ்ச நாளைக்கு பணத்தை சேர்க்கிற வரைக்கும் யார்ட்டையாவது வாடகைக்கு ஓட்டுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணுங்க. சொந்த கார் வச்சு ஓட்டினா சில வசதிகள் தான் ஓகே தான். ஆனா சம்பாதிக்கிறதெல்லாம் கையில் நிற்க மாட்டேங்குதே, எல்லாத்தையும் கொண்டு போய் அவனுக்கே கட்டிட்டு வர வேண்டியது இருக்குதே. அப்ப அதை விட மாசத்துக்கு ஒரு 20,000 30,000 சம்பாதிக்கிற மாதிரி யார்ட்டையாவது வேலைக்கு சேருவோம். அதுல மாசம் ஒரு 10,000 மிச்சம் பண்ணுவோம். வாயை கட்டி வைத்த கட்டி சேர்ப்போம். நண்பர்கள்ட்ட உதவி கேட்போம். தெரிஞ்ச மக்கள்கிட்ட ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்போம். பண்ணுவாங்க. ஏதோ ஒரு வகையில அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். வாங்கி போட்டு கொஞ்சம் காலத்துக்கு பிறகு சொந்தமா வாங்க. வட்டியில இருந்து இந்த சமுதாயம் மீள, வட்டிங்கிறது ஆகப்பெரிய ஆபத்து, பெரும் படுகொலி. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி உள்ள நெருக்கடி, ஏதாவது தொழில் செய்யணுமேங்கிற நெருக்கடியில காலை வச்சுக்கிறீங்க. ஆனா அந்த தொழில் நீடிச்சு செய்யணுமேங்கிறத யோசிச்சோம்னா நம்ம வட்டியில இருக்க மாட்டோம். அதனால நீங்க ஜக்காத்து கொடுப்பதை பற்றி யோசிப்பதை விட ஜக்காத்து வட்டியிலிருந்து மீள்வதற்குரிய வேலைகளை நீங்க முதல்ல செய்யணுங்கிறத நீங்க அதில் புரிஞ்சுக்கணும். அப்ப நம்முடைய சொத்துக்கள் எல்லாத்துக்கும் நம்ம ஜக்காத்து கொடுக்கணும். பயன்படுத்துற பொருளா இருந்தாலும் சரிதான், நம்ம பயன்படுத்துற வீடுகளா இருந்தாலும் சரிதான், எல்லாமே நம்முடைய சொத்துன்னு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கணுங்கிறத புரிஞ்சுக்கணும்.